வரம் கொடுத்தாரு. அப்ப தீட்டி வந்து பதமா இருப்பது போல் அந்த சிவன் தலையில கை வைக்கிறான் பத்மாசுரன். சிவன் தலையில அப்பதான் கஞ்சா போதல காணாம போச்சு சிவபெருமானுக்கு.
கை வைக்க பார்த்தான்.
ஐயோ, பத்மாசுரன் கையில் சிக்கிட்டா நம்ம கொன்னுருவான்னு சொல்லி பூலோகம் புவர்லோகம் ஈரோ வெறாலோகம் ஓடுறாரு ஒளியாரு ஓடுறாரு ஒளியாரு. ஆனா நீட்டிய கரத்தை சிவன் தலைமையில வச்சா திரும்ப பத்மாசுரன் துரத்திட்டு போறான். அப்பதான் யோசிச்சாரு, அதோ சாலைப்பட்டு ஐவேளாங்காடு, ஐவேளாங்காட்டிலே ஐவேள மரம் இருக்கும், ஐவேள மரத்துல ஐவேளாங்காய் இருக்கும், ஐவேளாங்காய்க்குள்ள ஐவேளாங் கொட்டை இருக்கும். அந்த கொட்டையோட கொட்டையோட நம்ம ஒளிஞ்சுக்கிட்டா இவன் நம்ம எதுவும் செய்ய மாட்டான்.
ஓ, கொட்டை இல்ல சாமி, எனக்கு திடீர்னு 3 நாளா பண்ணலன்னா எனக்கு பிடிச்சிக்குங்க.
என்ன கோமாளி உன் கொட்டையவே கேட்டாங்க. நானும் சாவதுக்கு.
டேய் தம்பி 4 கோலு.
அப்படி சிவபெருமான் மனசுல நினைச்சிட்டு ஐவேளாங்காட்டுக்கு வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கடாய் ரூபம் ஏ ஆ ஆ ஆ
கொட்டையோட கொட்டை ஒளிஞ்சிட்டாரு. பத்மாசுரன் தெரிஞ்சுட்டான். ஐவேளாங்காட்டுக்குள்ள வந்த சிவை ஐவேளாங்காட்டு விட்டு வெளியே போகல, இங்கே ஒளிஞ்சிருப்பான்னு சொல்லி ஆட்டு கடாய் ரூபத்தை மாத்தணும். ஆட்டு எதற்காக? ஐவேளாங்காய் தின்னுட்டே போலாம். அப்படி தின்னுட்டு போக போக ஐயோ ஐவேளாங்காய் ஒளிஞ்சுதான் ஒளிஞ்சிருவான் பத்மாசுரை அப்படி நினைச்சோமே, இவன் விடமாட்டம் போல தெரிகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, மாயவன.
என்ன செய்வன் தெரியாம அந்த கொட்டைக்குள்ள இருந்துகிட்டு மாயவன் நினைச்சாரு. அப்ப மாயவர் யோசிச்சாரு, நம்ம இந்த ரூபத்துல போயிருந்துட்டா சிவன் தலை மேல வைக்கிற கையை நம்ம தலை மேல வச்சிருவாரு பத்மாசுரன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னா இவனை தந்திரத்தால் தான் சாகடிக்கணும் அப்படி நினைச்சு அந்த மாயவனுக்கு 1008 அவதாரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அந்த ஒரு அவதாரமாக மாய மோக ரூபத்தை எடுத்தாரு. வந்தாரு, கண்ணு பொண்ணு பார்த்தாரு. அந்த பத்மாசுரனுக்கு காமம் கண்ணை மறைத்தது. பெண் மீது ஆசைப்பட்டான், கட்டி சேர வந்தான்.
ஆ ஆ ஆ ஓ,
நீ என்ன கட்டி சேரணும்னா நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வா. ஏன்னா நீ தாவம் செஞ்சு உன் உடம்பெல்லாம் அசுசுவாசம் அடிக்குது, அதனால நீ போய் குளிச்சுட்டு வர சொல்ல.
சரி மாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னா நான் குளிச்சுட்டு வரேன், நீ இங்கே சொல்ல. தேடி பார்த்தாரு, ஓடி பார்த்த பத்மாசுரன் தண்ணி எங்குமே இல்ல. மாயவர் தண்ணி இல்லாம தலையிலே செய்து விட்டார்.
ஓ
அப்ப மறுபடியும் பத்மாசுரன் ஓடி வர்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, ஆட்டுக்குழாம்பு.
கண்ணே கட்டி சேரான்னு தண்ணி கிடைக்கல, எங்க செய்வேன் தெரியலன்னு சொல்லி. அப்படின்னா ஆட்டு குழாம்பு, ஆட்டு கால் குழாம்பு பதித்த இடத்துல கொஞ்சமா தண்ணி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதை தண்ணி தொட்டு தலைமையில வச்சுட்டு வா. யாரை தொட்டு போகும் நீரை தொட்டால் போகும் என்பது வடமொழி.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை தொட்டுட்டு வந்தீங்கன்னா கட்டி சேரலாம் சொல்லலாம். பத்மாசுரன் ஓடி பார்த்தான். ஆட்டு குழாம்பு ஐவேலங்காட்டுல ஆடு மாடு மேய்ச்சிருக்கும். அந்த ஆடு மாடு மேய்ச்சதுல ஆட்டு கால் குழாம்பு வைச்ச இடத்துல தண்ணி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடடே தண்ணி இருக்குது, நாம அந்த பெண்ணை கட்டி சேரணும் அப்படின்னு காமம் கண்ணை மறக்க பத்மாசுரன் ஆட்டு குழாம்பு தண்ணி தொட்டு தன் வாங்கிய வரத்தை தான் மறந்தான்.
ஆ ஆ தான் மறந்தான்.
தன் வாங்கிய வரத்தை தான் மறந்து ஆட்டுக்குழாம்பு தொட்டு தலைமையில வச்சதும் திக்கென்று பத்திருந்தான் பத்மாசூரன்.
ஆ ஆ ஆ சிக்கன்ற பத்தி இருந்தா.
ஆமா, பத்மாசுரன் செத்துட்டாரு.
சரி சாமி. ஆ
அப்ப மாய மோகின ரூபத்தை கொண்ட மாயவராகப்பட்டவர் சிவனை கூப்பிடுறாரு.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சிவனார் வந்தாரு, நீ பத்மாசுரன் தானே அப்படின்னு கேட்க நடந்து எடுத்து உரைக்க அப்ப அவர் ஒத்துக்கல. அப்படின்னா நீ பத்மாசுரன் இல்லைன்னா நீ ஒரு அழகிய பெண்ணாதான் இருப்ப அப்படின்னு சிவனுக்கும் காமம் கண்ணை மறைத்தது.
சிவனுக்கும் காமம் கண்ணு இருப்பேன்.
ஆமா, அதே ஐவேளாங்காட்டுல சிவனும் மாயவரும் ஒன்னா சேர்றாங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒன்னா சேர்ந்ததும் சிவனுக்கு 5 துளி வீரி விந்து பிறந்தது.
ஓ, 5 துளி விருந்து.
ஆமா, அது 5 துளி விந்து யாரால் பிறந்தோம் தெரியுமா?
சரி சாமி. ஆ யாரு? ஆ
அடே முந்தி பிறந்தவனா முனியப்பா சாமி, அடே முனியப்பா சாமி, அடே ரெண்டாம் பிறந்தவனா கருப்பனாருங்க ஐயா. அட முனியப்பா சாமி, அட முனியப்பா சாமி, அட ரெண்டாம் பிறந்தவனா கருப்பனாருங்க ஐயா. அட கருப்பனாருங்க ஐயா. அட மூன்றாம் பிறந்தவனா கால பைரவ சாமி. அட கருப்பனாருங்க ஐயா. அட கருப்பனாருங்க ஐயா. அட மூன்றாம் பிறந்தவனா கால பைரவ சாமி. அட கால பைரவ சாமி. அட நாலாம் பிறந்தவனா பொட்டையா சாமி. அட பொட்டையா சாமி. அட பொட்டையா சாமி. கட்டி வருது கட்டி, கட்டி வருது கட்டி, கட்டி வருது கட்டி, கருத்தர வாத்தவக்கார கத்தர வாத்தவக்கார கற்பனாருங்க ஐயா. ஏ மீசாபுர கழகா, ஏ மீசாபுர கழகா, ஏ மீசாபுர கழகா, கையிலாருங்கப்ப மிக்குடுமி கவக்காரங்க கையிலாருங்கப்ப.
அப்படி இருக்கிறது.
ஏ முண்டாசு வேட்டி கட்டி, ஏ முண்டாசு வேட்டி கட்டி, ஏ முண்டாசு வேட்டி கட்டி கையிலாருங்கப்ப முன்குடுமி கவக்காரங்க கையிலாருங்கப்ப.
ஐயனாரப்பே ஐயனாரப்பே சாமி
அட கோவா வடி வழகா, ஏ கோவா வடி வழகா, கோவா வடி வழகா கையிலாருங்கப்ப கற்கர வாத்தவக்காரங்க கையிலாருங்கப்ப.
ஐயனாரப்பே
அஞ்சாம் பிறந்தவனா, அஞ்சாம் பிறந்தவனா, அஞ்சாம் பிறந்தவனா கையிலாருங்கப்ப ஆத்தத்துக்கார கையிலாருங்கப்ப.
ஐயனாரப்பே ஐயனாரப்பே.
ஐயா டீ குடு. ஐயா டீ கூட ஐயா. ஆ தலையிலையா? அது தலையில கூட ஊற்ற முடியாதாட்டுங்குது. ஆறி போச்சு, சிலு சில்லுக்குமே.
நோ டீ கொண்டு வர சொல்லி எல்லாம் தூங்குறாங்க பாரு பின்னாடி.
டீ குடுமா. என்ன டம்ளர்
என்னது?
என்னது என்னதுல கேக்குறாங்க?
என்னடா என்ன என்ன
ஏன்டா கோமாளி காலையில் ஆனந்தம் அழிக்கிற?
அங்க என்னத்துக்கு நாங்களே ஊத்தி குடிச்சுக்கிறோம். நாங்க மட்டும் தானே குடிக்கிறோம். நாங்க மட்டும் தானே குடிக்கிறோம். அங்க
மந்திரி யாரு? கொண்டு விடுறா.
Tea coffee tea coffee tea coffee vada புண்டே
ஏய்
வடை போண்டா
பெரிய வெங்காயம்
கூலிங்கான டீ கூலிங்கான டீ.
Ice coffee.
அடுத்த வாரம் நல்ல பலகாரம் போடு.
பார்சல் பார்சல் கட்டிக்கலாம்.
ஓய் வேட்டியா இந்தாடா கேட்டு கூதி.
இப்போ எந்தாடா அப்படின்னா அதுக்குள்ள இந்த பாக்குற
மந்திரி யாரு?
இனிமேல் அந்த ஆயா டீ கடையே கொண்டு வராது.
நீ ஆடு வெளியே கொண்டு வர மாட்டாங்க, அடுத்த நாள் கொண்டு வருவாங்க.
இல்ல உஷாராக தான் செக் பண்ணி பார்த்தேன்.
ஆஹா, அப்படி மாயவர் சுமார் கட்டி சேர்ந்ததும்
அவன் மஞ்ச கோண தேடி
ஆ
5 வீதி விந்தான பிறக்க 5 வீதி விந்திலே முதலாவது தான் முனியப்பன், ரெண்டாவது தான் கருப்பநாராயணன், மூன்றாவது தான் காலபைரவன், நான்காவது தான் பொட்டையன், ஐந்தாவது தான் இந்த ஐயனாரப்பன்.
ஆ முனியப்பன், ஆ ஆ ஆ
நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். அப்படி ஐவர் பிறந்தாலும் ஐவரில் நால்வருக்கு இருக்க இடம் இருக்க அவரவருக்கு பூஜை எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவ்வளோ கடவுள் அனைவருமே.
அம்மா நீங்களா ஆ ஆ இடம் ஆ
ஆனா நான் கேட்டதுக்கு நீ ஐவேளாங்காட்டுல இரு, காலம் வர்றப்ப உன்னை தேடி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சகலதாரம் போயிட்டாங்க.
ஆ ஆ
இன்று வருவாரா நாளை வருவாரா அப்படின்னு ஐவேள என்னப்பா
அடடா சாமி, உங்களுக்கு இடம் இல்லையா?
என்ன இடம்டா?
இடமா இருக்குதா? அங்க இருக்குது போங்க.
ஏன்னா எங்க ஊர்லயே 2 கிலோமீட்டருக்கு கட்டி சுத்தி காமன் போட்டு நல்லா தடமா கட்டி கொடுத்துருக்காங்க.
பின்னாடியே எருவா முட்டையோட வரேன்.
ஆ இல்லைங்க, காவலுக்கு சொல்றேன்.
என்ன சுடுகாட்டுலையா? டேய், அன்று எனக்கு உலகத்தை விட்டுட்டு போனதும் ஐவேளாங்காட்டிலே தன்னநாவில ஒருவனாக இருந்த
ஜீவா
ஆ
நான் எப்படி வளர்ந்தேன்
ஏய் ஜீவா,
எப்படி
தெரியுமா?
ஜீவா
தாயும் தந்தையும் வளர்க்க அடுப்ப கூதி
ஆறா கேக்குறேன், வாய் பேசு.
ஏய் எக்ஸ்போர்ட் இவரு, எக்ஸ்போர்ட் இவரு.
எக்ஸ்போர்ட்.
மூணாவது கீரை.
மெயின் ரோட்ல பிடிப்பாவான்.
அவன் மூணாவது இருக்கு, மூணாவது இருக்கு.
அந்த மூணாவது கீரை தவிர
மூணாவது கீரை அதே தான் வளர்ச்சிக்கும். அதே போனு வந்துக்கிட்டு பேசிட்டு இருப்பான். காட்டுக்குள்ள வண்டி விட்டுருச்சுனோ
என்னடா செய்யற?
அது அந்த டோர் டிரைவர் சீட் பக்கம் திறக்க முடியாது.
நாங்க சாமி, நாங்க கரகாட்டக்காரனாட்டம் நான் எப்பத்த வேணாலும் நிறுத்தி போடுறோம்.
இந்த கிளீனர் பக்கம் வந்து
நாங்க தள்ளிக்கிட்டு திரியிறோம் சாமி. திருச்செங்கோடு மேட்ல நிறுத்தி போட்டு தள்ளுங்க.
ஐநாரப்பா ஐநாரப்பா, டேய் டேய் வர்றா.
கழுத்து புண்டை எப்படா தள்ளுறது? ஆ?
ஐநாரப்பா கூப்பிடு. ஐநாரப்பா, அந்த டிரைவர் நம்பி நீங்க இருந்து சென்னை என்ன டெல்லி கூட போயிட்டு வரலாம்,
ஏப்பா
ஆமா, ஏன்னா தள்ள விட்டுருவான்.
ஒரு ஆக்சிடென்ட் ஆகாது. ஏன்னு கேளு.
மூணாவது கீர் டிரைவர்.
மூணாவது கீருக்கு மேல அவருக்கு நாலாவது கீர் போடவே மாட்டாரு.
ஏன்னா போட தெரியாது.
ஏய், அவ ஒரு சொத்து அவ அவருக்கு முக்கியம், தெரியுதா?
20 வருஷமா. ஆமாங்க.
சொல்றேன்ல, திருச்செங்கோடு மேட்ல விட்டுட்டு கூட தள்ளுமா, நீ தள்ளிட்டு தான் வரணும்.
ஏங்க 20 வருஷமா வந்த வாடகை ஒரு டைம் அந்த வாடகை வந்துச்சுன்னா மறுபடியும் வராது.
டேய் எடப்பாடி போயிட்டு ஒரு டைம் டேய் டேய் அவங்க ரெண்டு பேர், டேய் அவருக்கு ஏன் தெரியுமா கோவம் வருது?
20 வருஷமா அப்படியேதான்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மாமத்தனுங்க, அதனால தான் கோவம் வருது.
ஏ பங்காளி பங்காளி
ஏப்பா
சொன்ன அடியா என்னையே அடிக்கிற?
காலம் வரும்,
ஏப்பா டிரைவருக்கு டிரைவர் சப்போர்ட் பண்ணுவாரப்பா.
அவங்கள போட்டு கூப்பிடு.
காலம் வரும்.
ஆமா, எதுக்கு மாமச்சன் மறத்துக்கா?
இந்த ஐவேலங்காட்டிலே
காலம் காலம் மாமச்சன் மறத்துக்கா?
அவர் அவங்க செட்டு டிரைவர்.
தேவரெல்லாம் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் தனிமையில எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் தெரியுமா?
ஆ, எப்படி எப்படி வந்தீங்க? ஆ,
இப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு
எனக்கு யானை வந்து பால் கொடுக்கும்
நாடகம் சூடு பண்ணிட்டு அந்த அம்மா வச்சு சூடு பண்ணிட்டு
இப்பயாச்சும் டீ சூடு பண்ணுவியா பாப்போம்.
மாதவா, எனக்கு எங்க அண்ணா பத்தி தாளாட்டும், எனக்கு தாளாட்டும், எனக்கு ஆனை வந்து பால் கொடுக்கும், அண்ணா பத்தி தாளாட்டும்,
ஆஹா,
எனக்கு சிங்கம் வந்து மாதவா எனக்கு பால் கொடுக்கும், எனக்கு சிறுபுலிகள் மாதவா எனக்கு தாளாட்டும்.
நெக்ஸ்ட் ஐடியா, டேபிள் தூக்கி உள்ள வைக்கிறேன்.
ஆனை வந்து பால் கொடுக்கும், அண்ணன் பச்சி தாளாட்டும், எனக்கு சிங்கம் வந்து பால் கொடுக்கும், சிறுமுருகன் தாளாட்டும், மாங்கல் கூட மயில்கள் கூட நான் சேர்ந்து விளையாடி கொண்டு ஐவேலாங்காட்டிலே தேவர் ரெண்டு வருவாரா, நாளை வருவாரா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த முனியப்பனுக்கு ஏரிக்கரை காவல், கருப்பனாருக்கு காட்டு காவல், காலபைரனுக்கு ஏன தவத்துக்கு போயிட்டாப்படி, பொட்டையனுக்கோ நீ ஊர் எல்லையில காவல்னு அவருக்கு கடன் கொடுத்துட்டாங்க.
ஏங்க சரிங்க. ஆ ஆ,
நான் மட்டும் இடம் இல்லாம என்னப்பா
உங்களை மாதிரியே தாங்க நானும். எனக்கு யானை பால் கொடுக்கும், குதிரை பால் கொடுக்கும். ஆனா என்ன பூரா கடுவை யானை கடுவை குதிரை தான் பால் கொடுக்குது.
அதாச்சும் குடுக்குதான்னு சந்தோஷப்படலாம்.
எங்கடா இருக்குது பாலு?
அது எங்க எல்லாத்துக்கும் 4 காம்பு, எங்க மாட்டுக்கு ஒரே காம்பு தாங்க.
நான்லாம் லிட்டரு பால் கணக்குல வரும். எங்க மாட்டுக்கு சும்மா ஷாம்பு ஆகிட்டாட்டு கொஞ்சம் கொடுத்தா வரும்.
ஸ்டாப் ஆயிட்டார்.